Hallelujah, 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 hallelujah. Thank you, Jesus. இன்னும் உம்மை அறியணுமே, இன்னும் உம்மை அறியணுமே, இன்னும் கிட்டி சேரணுமே, இன்னும் கிட்டி. சத்தமா, இன்னும் உம்மை, இன்னும் உம்மை. ஆண்டவரே, உங்க பாதத்தை அதிகம் பிடித்து முத்தம் செய்கிற அனுபவம். பந்தியில் இருப்பதை விட பாதத்தில் இருப்பதாப்பா விருப்பம். இன்னும் கிட்டி சேரணுமே, இன்னும் கிட்டி. சத்தமா, பிரசன்னமே, பிரசன்ன, பிரசன்னம், தேவ பிரசன்னம். ஆஹா, பிரசன்ன, பிரசன்ன தேவ. ஓ, உந்தன் அன்பு போதுமையா, உந்தன் அன்பு போதுமையா, உறவோ பொருளோ பிரிக்காதையா, உந்தன் அன்பு எந்த உறவோ பொருளோ பிரிக்கா. என்னேசர் என்னேசர் நீதானையா, அப்பா என்னேசர். அப்பா உம்மை நேசிக்கிறேன், அப்பா உம்மை நேசிக்கிறேன், ஆர்வமுடன் நேசிக்கிறேன் அப்பா உம்மை. ஆண்டவரே, அமர்ந்திருக்கிற அனுபவம் எங்களுக்கு தேவை ஆண்டவரே. ஹல்லேலூயா. ஒரு விசை, ஒரு விசை ஆண்டவர் சமூகத்துல இந்த அனுபவம் எனக்கு திரும்ப வேணும். இன்னும் அவர் பாதத்தில் அமர்ந்திருக்கிற அனுபவம் எனக்கு வேணும்னு விரும்புறவங்க மாத்திரம் உங்க இரண்டு கரங்களை உயர்த்தி, ஆண்டவரே என் வாழ்க்கையில எது வேணாலும் நஷ்டப்படட்டும்ப்பா, எது வேணாலும் இல்லாமல் போகட்டும், உங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ற அனுபவம், உங்க கூட தனிமையில் இருக்கிற அனுபவம், இது என் வாழ்க்கையில ஒரு நாள் கூட நஷ்டப்பட்டு போகிற கூடாது. நாள்தோறும் உம்முடைய பாதத்தில் அமர்ந்திருந்து உம்முடைய பாதத்தை முத்தம் செய்கிற அனுபவத்தை எங்கள் வாழ்க்கையில கர்த்தர் திரும்ப உயிர்ப்பிப்பீராக. அமர்ந்திருக்கிற வாழ்க்கையை கட்டுகிற தேவன், அமர்ந்திருக்கிற வாழ்க்கையை பலப்படுத்துகிற தேவன், இந்த அனுபவம் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் உண்டாவதாக என்று ஜெபிக்கிறேன் அப்பா. நஷ்டப்பட்ட இந்த அனுபவம் திரும்ப எங்க வாழ்க்கையில வரட்டும்.